உள்ளூராட்சி மன்ற தேர்தலை ரத்து செய்ததால் எழுபத்தி இரண்டு கோடி ரூபாவிற்கும் அதிக அரச பணம் வீண் விரயமாகியுள்ளதாக சுதந்திர மக்கள் காங்கிரசின் தலைவரும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் டலஸ் அழகப்பெரும தெரிவிக்கின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அனுப்பியுள்ள கடிதத்திலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இருபத்தி இரண்டு மாதங்களுக்கு முன்னர் தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்து புதிய வேட்பு மனுக்களை சமர்ப்பித்து விரைவில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த தற்போதைய அமைச்சரவை எடுத்த தீர்மானத்துக்கு அனைத்து அரசியல் கட்சிகளினதும் மக்களினதும் ஆசீர்வாதம் கிடைக்கும் என அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது அரசியல் வங்குரோத்து நிலையை மூடி மறைக்கும் நோக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி மாத இறுதி வாரத்தில் தான் தோன்றித்தனமாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலை ரத்து செய்வதற்கெடுத்த தீர்மானத்தினால் எழுபத்தி இரண்டு கோடி ரூபாவுக்கும் அதிக அரச பணம் வீண் விரயமானதாக டலஸ் அழகப்பெரும தெரிவித்துள்ளார். இந்த பணம் ஆட்சியாளர்களின் தனிப்பட்ட பணம் அல்லவெனவும் மாறாக பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட வரிப்பணம் எனவும் ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதிக்கு அனுப்பப்பட்டுள்ள இந்த கடிதத்தின் பிரதிகள் எதிர்க்கட்சித் தலைவர், அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள், லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு, அனைத்து கட்சித் தலைவர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு தீர்மானித்த தேர்தல் ஆணைக்குழுவையும் ஆணையாளர்களையும் தூற்றி தேர்தலை நடத்துமாறு உத்தரவிட்ட உயர்நீதிமன்றம் நீதியரசர்களை அவமதிக்கும் வகையில் செயற்பட்டதன் மூலம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தாம் அரசியல் முதிர்ச்சியற்றவர் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளார் என்பதே டலஸ் அழகப்பெருமவின் கருத்தாகும். எந்த ஒரு நியாயமான காரணமும் இன்றி தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டமை கூட்டு பாலியல் வன்புணர்வின் பின்னர் மேற்கொள்ளப்பட்ட அரசியல் கருக்கலைப்பு மாத்திரமின்றி பட்டப்பகலில் அரங்கேற்றப்பட்ட பொருளாதார படுகொலை எனவும் அவர் கூறியுள்ளார். மத்திய வங்கி கொள்ளை, சீனி வரி மோசடி, விசா மோசடி உள்ளிட்ட அரசியல் குற்றங்களின் பட்டியலில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கொள்ளையும் உள்ளடக்கப்பட வேண்டும் எனவும் அரசியலமைப்பின் மூலம் பெறப்பட்ட அரசியல் சிறப்புரிமைகளை கவனத்தில் கொள்ளாது பொறுப்பு கூற வேண்டியவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் எனவும் டலஸ் அழகப்பெரும தனது கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார்.